எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பூவை பற்றின பதிவு. இந்த டிசம்பர் பூவை வந்து தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஊதா மு முள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா கோல்மிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பல பல வண்ணங்களில் கிடைக்கக்கூடியது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கே கிராமஃபோன், அந்த கால கிராமஃபோன் மேலே ஒரு இது இருக்கும் இல்லையா, ஸ்பீக்கர் மாதிரி, அந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டினா ட்ரம்பட் மாதிரி இருக்கும். இது பல வண் வண்ணங்களில் பூக்கக்கூடிய பூ. டிசம்பர் மாதம், டிசம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இந்த பூ கிடைக்கும். அதுக்கப்புறம் பூக்காது. அதுக்கப்புறம் சீசன் வரப்போ தான் பூக்கும். இது ஒரு சீசனல் பூ பூ அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சி நாம் சிறு பிள்ளையாக இருக்கிறப்போ இதை கட்டி ம கட்டி தலையில் வச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக பள்ளிக்கு சென்று வருவோம்.